Welcome to Thanga Thamizhachi. அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் அன்பு சகோதரி ஃபரிதா பானு. இன்றைய சமையல் நாம் இன்றைக்கி ஒரு ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ண போகிறோம். அதுதான் அந்த வீடியோவை பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கள் யூடியூப் சேனலில் நாங்கள் புதுசாக இப்போது மசாலாக்கள் ரெடி பண்ணி போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி ஹெல்த்தி மிக்ஸ் ரெடி பண்ணுறோம். இந்த ஹெல்த்தி மிக்ஸ் வந்து வளர்கிற பிள்ளைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. இந்த ஹெல்த்தி மிக்ஸ்க்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி தயாரிக்க போகிறோன்றது பார்க்கலாம். இப்போ கம்பு, கேழ்வரகு, பச்சை பயிறு, சம்பா கோதுமை, சோளம், கொள்ளு, காட்டு யானம், கருங்குருவை, மாப்பிள்ளை சம்பா, இது கூட ஏலக்காய். இதெல்லாம் நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்துட்டோம். இப்போ கடாயில் நல்லா வறுத்துட்டு பொன்னிறமாக வறுத்து இதை நம்ம பவுட்ரு பண்ணி இந்த மிக்ஸ் ரெடி பண்ணுறோம். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த கொரியர் அனுப்பிச்சி வைக்கிறோம். டோர் டெலிவரியும் உண்டு கிட்டே இருக்குது உங்களுக்கு. இது வந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இது சாப்பிட்லாம். இந்த ஹெல்த் மிக்ஸ் ரொம்ப நல்லது. காலையில் டிஃபனுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தான ஒரு விஷயம். எல்லாமே கலந்து நல்ல விஷயங்கள்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி செய்கிறோம். கம்பு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வெடிக்குது. வெடிக்கிற சவுண்டு கேட்குதா? நல்லா பொரிஞ்சு வெடிக்குது. பொரிஞ்சிருச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி இதை எடுத்துக்கலாம். இப்போ கம்பு நல்லா வறுத்து எடுத்துட்டோம். அடுத்தது கேழ்வரகு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ கேழ்வரகு நல்லா வறுத்து வெடித்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பச்சை பயிறு நல்லா வறுத்துக்கலாம். கேழ்வரகு நல்லா வறுத்து ட்ரேயில் கொட்டியாச்சு. ஆறட்டும். வச்சு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வறுத்து எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது சம்பா கோதுமை.
சம்பா கோதுமை நல்லா வறுத்து வச்சுட்டோம் பொன்னிறமாக. இப்போ அடுத்தது சோளம் பொன்னிறமாக சோளம் நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இப்போ அடுத்த பொருள் கொள்ளு, இதையும் நல்லா வறுத்துக்கலாம். பொன்னிறமாக பொரிஞ்சிட்டு வந்துடுச்சு. இப்போ வெடிக்குது. இப்போ நல்லா வெடிக்க ஆரம்பிச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொள்ளையும் நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இதையும் நல்லா ஆற வச்சிடலாம். சம்பா இதையும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். சொல் மாப்பிள்ளை சம்பா வறுத்துட்டோம். காட்டு யானம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். காட்டு யானமும் வறுத்துட்டோம். இப்போ கருங்குருவை வறுத்துட்டோம். இப்போ அடுத்தது ஏலக்காய் வறுத்துக்கலாம். ஏலக்காய் என்ன வேற இல்லையா? ஏலக்காய் இதையும் நல்லா வறுத்து போட்டுடலாம். ம் அது எல்லாமே சூடாகுதா? எதுவும் ஆறலையா? அது கட் பண்ணுவோம். இது நல்லா எடுத்து நம்ம ஆற வச்சு தூக்கில் போட்டுக்கலாம் மிஷினில் அரைக்கிறதுக்கு. கொள்ளு, கேழ்வரகு, கம்பு, சம்பா கோதுமை, பச்சை பயிறு, பச்சை பயிறு, சோளம், காட்டு யானை, கருங்குருவை, கம்பு, சோளம், கேழ்வரகு இதெல்லாம் போட்டு அரைச்ச ஹெல்தி மிக்ஸ் பவுடர் பண்ணிட்டு அரைச்சிட்டோம். இப்போ பேக் பண்ணி விநியோகத்துக்கு கொண்டு வரோம். அரைச்ச ஹெல்தி மிக்ஸை பேக் பண்ணிட்டு அம்மா நல்லா பேக் பண்ணுறா. வெயிட் போடு, எவ்வளோ இருக்கு? இன்னும் கொஞ்சம் போடு. ஆ, வெரி குட். பேக். அரைச்ச ஹெல்தி மிக்ஸை பேக் பண்ணிட்டு அம்மா நல்லா பேக் பண்ணுறா. வெயிட் போடு, எவ்வளோ இருக்கு? இன்னும் கொஞ்சம் போடு. ஆ, very good. Back.
இது கால் கிலோ இருக்குமா? இருக்குமான்னு கேட்டேன்.
இரநூறு இருக்கும். கால் கிலோ இருக்கும். இரநூறு.
பெரியவர்கள் வரை சாப்பிடக்கூடிய ஹெல்தி மிக்ஸ் இது. இது வந்து காலையில் நம்ம டிஃபனுக்கு பதிலாக யார் வேணாலும் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் கஞ்சியாவோ கூழாவோ காய்ச்சி குடிக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தாகவும் இருக்கும். இது வேணுன்றவங்க எங்களுக்கு எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் போடுங்க, உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணுறோம். Thank you for வாட்சிங்.